ஹலோ ஆல், எல்லாருக்கும் வணக்கம் and welcome back to Be Unique with Priya. நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறதா இருந்தால் ஃபாலோ அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த vlog பார்த்திங்கன்னா ஒரே புலம்பல்ஸ் vlog தாங்க. அப்புறம் ஒரு மினி vlog boomer aunties பற்றி போட்டிருந்தேன். கொஞ்சம் அதில் நிறைய கமெண்ட்ஸ் வந்திருந்தது. என் மனசு சந்தோஷப்படுற மாதிரியும் நிறைய கமெண்ட்ஸ் வந்துருந்துச்சு. அதை பற்றி சும்மா உங்ககிட்ட பேசலாமேன்ட்டு தாங்க. சரி வாங்க vlog-க்குள்ளே போகலாமா? பாஸ்ட் ஒரு 4 to 5 டேஸாக வீடு தேடுறதுக்காக அலையோ அலையோன்னு அலைஞ்சிட்டு இருந்தேங்க. எங்ககிட்ட கார் கிடையாது சரிங்களா. அப்புறம் இப்போ இருக்க வீட்டிலேருந்து என் ஹஸ்பண்ட்க்கு பார்த்திங்கன்னா ஒரு 1 to 2 மினிட்ஸில் நடந்தே போயிடலாம் அவரோட ஆஃபீஸ். எங்கள் வீட்டிலேருந்து பார்த்தாலே அவரோட ஆஃபீஸ் தெரியும். அங்கே நடந்து வரதை நம்ம பார்க்கலாம். ஸோ அதனால் நான் எப்பயும் என்ன பண்ணுறது, அவர் ஆஃபீஸை சுற்றி தான் நாங்கள் வந்து வீடு தேடி அதுக்குள்ளே தான் நம்ம இருப்போம். நிறைய சிஸ்டர் வந்து கமெண்ட் பண்ணுவாங்க, என் ஹஸ்பண்ட்லாம் நான் காலையில் 8 மணிக்கு ஆஃபீஸ் போயிட்டு நைட்டு 9 மணிக்கு தான் வராரு, அவ்வளோ டிராஃபிக்கில் மாட்டிக்கிறாரு அப்படின்ட்டு. எனக்கெலாம் அந்த பிரச்சனையே கிடையாதுங்க. ஏன்னா ரொம்ப கிட்ட, ஒரு நிமிஷம் ஆஃபீஸ்லேருந்து ஃபோன் பண்ணாரு, நான் கிளம்பிட்டேன் அப்படின்ட்டு அடுத்த 2 நிமிஷத்தில் வீட்டில் இருப்பார். ஸோ அதனாலேயே நான் இதுக்குள்ளேயே சுற்றி சுற்றி வீடு தேடிட்டு இருந்தேன்னா பாஸ்ட்டு ஒரு 1 வீக்காக பார்த்தீங்கன்னா மனசு சரியில்லாமல் போனது தாங்க மிச்சம். ஏன்னா அந்த அளவுக்கு வெளியில் வந்து விலைவாசி அவ்வளோ பில்டிங் எல்லாம் ஏறி போய் கிடக்குது. நாங்கள் வேறு அவசரப்பட்டு பார்த்திங்கன்னா இந்த ஓனர் இருக்கார்ல நம்ம இருக்க பில்டிங்கில், அவர்கிட்ட சொல்லிட்டோம், இது மாதிரி வீடு காலி பண்ண போகிறோம். நாங்கள் காலி பண்ண போகிறோன்னு சொல்லும் போதே என்ற வீட்டுக்காரர் பார்த்தீங்கன்னா சொன்னார், நீ 1க்கு 10 வாட்டி யோசிச்சுக்கோ, வெளி நிலவரம் உனக்கு ஒன்றுமே தெரியாது, நீ உள்ளே இருக்கிறதுனால வெளியில் போய் விசாரிச்சு பாரு உனக்கு தெரியும் அப்படின்னாரு. அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க, எப்படியாவது வீடை கண்டுபிடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நானும் தீவிரமாக வீடு தேட இறங்கிட்டேங்க. ஆனால் 1 வீக்லேயே வேணவே வேணாம், நம்ம இந்த வீட்லேயே இருந்துடலாம், இந்த வீட்டையே ரினியூவல் பண்ணிடலாம். ஏன்னா இப்போ நாங்கள் இருக்க இந்த 1 BHK பார்த்திங்கன்னா 15,000 ரம்ஸ்க்கு தரேன்னு சொல்லியிருந்தாங்க. எங்களுக்கு வந்து ஸ்பேஸு பாப்பா விளையாடுறதுக்குலாம் இடம் இல்லைன்றதுனால தானங்க நாங்கள் வீடே மாறலான்னு பிளான் பண்ணியிருந்தோம். அப்புறம் வெளியில் போய் விசாரித்தா 35, 45, 55 அப்படியே ஷார்ட்ஸ்லேயும் சொல்லியிருப்பேன். குட்டி குட்டி வீடுங்க, ரொம்ப குட்டி குட்டி வீடு. கிச்சனில் வந்து ஒரு ஆள் கூட நிற்க முடியாது. ஏன்னா ஃப்ரிட்ஜு வாஷிங் மிஷின்லாம் வச்சுட்டோன்னா அந்த மாதிரி வீடெல்லாம் பார்த்திங்கன்னா 18,000 20,000 அப்படின்றாங்க. இடமே இல்லை அந்த வீட்டிலலாம். அப்புறம் இன்னொரு வீடு பார்த்தேன். அந்த வீடை பார்த்தோன்னே தாங்க எனக்கு இனிமேல் நான் வெளியில் வீடே தேட வேணான்னு முடிவு பண்ணுது. ஒரு மாதிரி கோணலாக இருக்குது வீடே. குட்டியோண்டு ஹாலு, குட்டியோண்டு கிச்சனு, அதுக்கு பக்கத்துலேயே பாத்ரூமு, சுத்தமாக வெளிச்சமே கிடையாது. ஏதோ புறா குண்டுக்குள்ளே இருக்கிற மாதிரி அந்த ஒரு ஃபீல்லாம் இருந்துச்சு. இதெல்லாம் பார்த்த உடனே ரெண்டெல்லாம் விசாரித்த உடனே என் ஹஸ்பண்ட் ஆஃபீஸை சுற்றி விசாரித்தோம். அங்கேயே எல்லாமே 23, 24, இத்தனைக்கும் பால்கனி கிடையாது, எதுவுமே கிடையாது. இப்போ நாங்கள் இருக்க வீடு பார்த்திங்கன்னா பால்கனி இருக்குது, நல்ல காத்தோட்டமாக இருக்கும், எல்லா பக்கமும் விண்டோ இருக்கும், ஒரு அடைச்சல் எதுவுமே இருக்காது. கொஞ்சம் ஏரியா லைட்டாக வெளியிலலாம் சரியில்லை, அவ்வளோதான். பாப்பா விளையாட முடியாது, அவ்வளோதான், அது மட்டும்தான்.
ஸோ அதனால் நாங்கள் என்ன முடிவு பண்ணோன்னா, இந்த ஊரில் நம்ம எதுக்கு வந்திருக்கோம்? சம்பாதிக்க வந்திருக்கோம். இங்கே வந்துட்டு சொகுசாக இருந்துட்டு போய் பிற்காலத்தில் போயிட்டு இந்தியாவுக்கு போயிட்டு அங்கே போய் கொஞ்சம் கூட சேவிங்ஸ் இல்லாமல் அப்பயும் போய் வேலை செய்கிற மாதிரி இருக்கக்கூடாது. நம்ம இங்கே என்ன வந்திருக்கோம்? பொழைக்க வந்திருக்கோம். அதனால் அதுக்கேற்ற மாதிரி, அந்த மாதிரி நம்ம வசதிக்கு ஏற்ற மாதிரி, நம்மளோட சம்பளத்துக்கு ஏற்ற மாதிரி நம்ம இருந்துட்டு போயிடணும். போயிட்டு 20, 25ன்னு போய் நின்னோன்னு வச்சுக்கோங்களேன், சுத்தமாக சேவிங்ஸே இருக்காதுங்க நம்மளுக்கு. இருக்கிற எல்லா முக்கால்வாசி சம்பளத்தை வந்து நம்ம வாடகையில் போட்டு மீதியை தான் நம்ம வந்து ஏதோ சாப்பிட்றதுக்கு, ஃபீஸ் கட்டுறதுக்கு அந்த மாதிரிலாம் பண்ணுற மாதிரி இருக்கும். அப்படி நான் யோசித்தேன். சரி போ, முட்டை விடுற கோழிக்கு தானே தெரியும் அதோட வலி வருத்தம்ன்ற மாதிரி நம்ம இந்த வீட்டிலே இருந்துருவோம். அடுத்த 3 வருஷத்துக்கு ஒரே காஸ்ட்டு தான், மாற்ற மாட்டாங்க. இப்போ 15,000க்கு இப்போ நம்ம ரினியூவல் பண்ணுறோன்னா அடுத்த 3 வருஷத்துக்கு அதே 15,000. ஸோ அப்போ நான் யோசிச்சுட்டு என்ன பண்ணேன், ரகு நம்ம இந்த வீட்டிலே இருந்துருவோம், வேறு வீடு தேட வேணாம், நிஜமா நீ சொல்கிறியா அப்படின்னு கேட்டார். ஆமாம் நிஜமாக தான் நான் சொல்கிறேன். எனக்கு அதான் ஷார்ட்ஸ்லேயே 2-3 ஷார்ட்ஸ் சொல்லியிருப்பேன். ஐயோ விலையெல்லாம் கேட்கும்போது மினி ஹார்ட் அட்டாக் எனக்கு வந்துட்ட மாதிரி ஆயிடுச்சு. இப்போ 2 பேர் வந்து வேலைக்கு போனாங்கன்னா அது வேறு. இப்போ நம்ம ஒரு 2,500 2,300 அதுக்குள்ளே வந்து நம்ம வீடு பார்த்துட்டு போகலாம், நல்லா கொஞ்சம் லக்ஸூரியஸாகவே இருக்கலாம். இங்கே வந்து ஒரு ஆள் சம்பளம்னும் போது முக்கால்வாசி சம்பளம் வந்து வாடகையிலே போயிடும். அதனால நம்ம யோசித்து தான் முடிவு எடுக்கணும். இப்போ எங்கள் வீட்டிலலாம் பார்த்திங்கன்னா ஒரு ஆள் சம்பளம் தான். அதனால் நான் யோசிச்சுட்டு இந்த வீட்டையே ரினியூவல் பண்ணிடலான்னு முடிவு பண்ணிட்டேங்க. கடைசியில் இதில் வேறு நான் நிறைய பேருக்கு ஓகே நான் வீடு காலி பண்ணும்போது உங்களுக்கு நம்பர்லாம் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன். சாரிங்க, நானே இந்த வீட்டில் இருக்க போகிறேன், நான் வேறு வீடு மாறலை. ஓகே, நம்பர் 1 புலம்பல்ஸ் வந்து முடிஞ்சிருச்சு. இப்போ நம்பர் 2 புலம்பல்ஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நான் ஒரு காமனான விஷயம் வந்து உங்கள்கிட்ட சொல்ல ஆசைப்பட்றேங்க. இப்போ வந்து நம்மளுக்கு ஒருத்தவங்கள பிடிக்கல, அவங்களுக்கும் நம்மளை சுத்தமாக பிடிக்கலன்னும் போது நம்ம வந்து அவங்க பக்கமே போகக்கூடாது. என்னை பொறுத்த வரைக்கும் அவங்க என்ன வேணால் பண்ணட்டும், அவங்க யார் கூட வேணால் பழகட்டும், அவங்க யார் கூட வேணால் பேசட்டும், அவங்க என்ன வேலை வேணால் பண்ணட்டும், நம்ம ஏன் அவங்களோட விஷயத்தில் மூக்க நுழைக்கணும்? அவங்க என்ன பண்ணுறாங்க ஏது பண்ணுறாங்கன்னு ஏன் வந்து நம்ம வேவு பார்க்கணுன்னு நான் கேட்குறேன். சுத்தமாக வந்து பிடிக்கலன்ற பட்சத்தில் நம்ம ஒதுங்கி போயிடணுங்க. சும்மா அவங்களே போய் நம்ம நோண்டிக்கிட்டே இருக்கக்கூடாது. அவங்க என்ன வேணால் பண்ணிட்டு போட்டுமே. அவங்க வாட்ஸ்அப்பில் ஸ்டேட்டஸ் போடுறாங்க, இன்ஸ்டாகிராமில் ஸ்டேட்டஸ் போடுறாங்க, ஏன் யூடியூப்லேயே ஸ்டேட்டஸ் போடுறாங்க. உங்களுக்கு என்ன பிரச்சனை? உங்கள் பேரை மென்ஷன் பண்ணி போட்டிருக்காங்களா? இவங்க இப்படி பண்ணிட்டாங்க, அவங்க இப்படி பண்ணிட்டாங்கன்னு போட்டிருக்காங்களா? ஒரு பொது கருத்தை அவங்க வந்து ஷேர் பண்ணுறாங்க. அப்போ உடனே உங்களை பற்றி பேசுகிறாங்கன்னு ஏன் நீங்கள் நினைக்கிறீங்க? அவங்க ஒரு மாதிரி ஸ்டேட்டஸ் போட்டாங்கன்னா உடனே அது நம்மளை தான் சொல்கிறாங்கன்னு நம்ம ஏன் நினைக்கணும்? நம்மளை பற்றி நம்மளுக்கு நல்லாவே தெரியும்ல, நம்ம எந்த தப்பும் பண்ணல, நம்ம அந்த மாதிரியும் கிடையாது. அவங்க சொன்னால், அவங்க ஸ்டேட்டஸ் போட்டால் உடனே நம்ம அதை மாதிரி ஆயிடுவோமா சொல்லுங்கள்? டெக்னாலஜி எவ்வளோ டெவலப் ஆகிடுச்சின்னு பாருங்களேன். முன்னாடிலாம் யாருக்கிட்டையாவது சொன்னோம், யாருக்கிட்டையாவது பேசணும், இது மாதிரி என்னை பற்றி சொல்லிட்டா அவங்கள பற்றி சொல்லிட்டான்ட்டு தான் சண்டை போட்டுக்குவாங்க ஃபேமிலிக்குள்ளே. இப்போல்லாம் பாருங்கள், வாட்ஸ்அப்பில் இந்த ஸ்டேட்டஸ் போட்டுட்டாங்க, யூடியூப்பில் இந்த ஸ்டேட்டஸ் போட்டாங்க, இன்ஸ்டாகிராமில் இந்த ஸ்டேட்டஸ் போட்டாங்கன்னா அதை வச்சு ப்ராப்ளம் க்ரியேட் பண்ணுறதுக்கு நிறைய பேர் சொல்லிகிட்ருக்காங்க.
ஸோ நான் ஒன்றே ஒன்று தாங்க சொல்லுவேன், உங்கள் வேலை என்னமோ அதை நீங்கள் பார்த்துக்கோங்க, அவங்க வேலை என்னமோ அவங்க பார்த்துக்கிட்டோம். அவங்கவுங்க விஷயத்தில் அவங்கவுங்க இருந்துக்கோங்க. மற்றவங்கள வேவு பார்க்காதீங்க, மூக்கை நுழைக்காதீங்க. அப்புறம் நீங்கள் தான் கடைசியில் மூக்கு உடஞ்சி போவீங்க, புரியுதுங்களா? அப்புறம் நிறைய கமெண்ட்ஸ் வந்து, சிஸ்டர் அவங்க என்ன வேணால் சொல்லிட்டு போவோம், நீங்கள் நல்லா தான் வீடியோ போடுறீங்க, உங்கள் இஷ்டத்துக்கு நீங்கள் போடுங்க, உங்கள் லைஃப்பை நீங்கள் வாழுங்க, ஏன் நீங்கள் அவங்கள பற்றிலாம் நினைக்கிறீங்கன்ட்டு நிறைய கமெண்ட்ஸ் வந்துருந்துச்சு. அப்புறம் பர்சனலாகவும் நிறைய பேர் வந்து மெசேஜ் பண்ணியிருந்தீங்க. இவ்வளோ பேராக நம்மளோட நலன் கருதி இருக்கீங்க அப்படின்னு நினைக்கும் போது ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. எல்லா சிஸ்டர் அண்ட் பிரதர்ஸ்க்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you so much.
அது மாதிரி நான் உங்களை பற்றி நினச்சிட்டு இருக்கலாம் எனக்கு டைம் கிடையாது.
நீங்கள்
என்ன பண்ணுறீங்க, ஏது பண்ணுறீங்க, எங்கே போகிறீங்க, அதெல்லாம் நான் வேவு பார்த்துட்டு இருக்க மாட்டேன்.
யாரையும் வந்து நான் ப்ளேம் பண்ணியோ அந்த மாதிரியோ நான் எந்த இதுவுமே சொல்லலை. 2-3 ஸ்டோரிஸ் வந்து நம்ம ஃபாலோவர்ஸ் கேட்குறத வச்சு அதை ஒரு ஸ்டோரியாக மேக் பண்ணி போடுறேன். அவங்களுக்கு கொடுக்குற ஆன்சரை நான் வந்து ஸ்டோரியாக சாரி வீடியோவாக மேக் பண்ணி போடுறேன். எனக்கு அது ஒரு கண்டென்ட்டு தானேங்க. அவ்வளோதாங்க. ஸோ அவங்கவுங்க அவங்க வேலையை பாருங்கள். வாங்க அடுத்து நம்ம என்ன பண்ணோன்றதை சொல்கிறேன். இப்போது இந்த வீடு தான் முடிவாயிடுச்சா? நான் ஊர்லேருந்து வந்ததுலேருந்து எப்படியும் 2 மாதத்தில் வீடு காலி பண்ணிவிடுவோம்ல, அதனால் எதுக்கே எல்லாத்தையும் க்ளீன் பண்ணிக்கிட்டு எப்படி வீடு காலி தானே பண்ண போகிறோம். செவுரெல்லாம் எண்ணெய் பிசுக்கு எல்லாமே இருந்துச்சு, அப்படியே விட்டு வச்சுருந்தேன். சரி வேறு வீட்டுக்கு தானே போக போகிறோம், எதுக்கு இங்கே உட்காந்து மாங்க மாங்கன்னு தேய்ச்சிட்டு உட்காந்துருக்கணும்னு நினச்சேன். கடைசியில் ஒரு 2 நாளைக்கு முன்னாடி இந்த வீடே ரினியூவல் பண்ணலான்னு ஃபைனலாக முடிவு எடுத்துட்டோமா. அதனால் இதுக்கப்புறம் என்ன பண்ணுறது யோசித்தேன். நம்மளுக்கும் கொஞ்சம் ஸ்ட்ரெஸ் பஸ்டராக இருக்கும்ல க்ளீன் பண்ணுறதுன்ட்டு கொஞ்சம் கொஞ்சமாக இப்போது க்ளீன் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். இப்போ இருக்க வீட்டையே நம்மளே கொஞ்சம் அழகாக வச்சுக்குவோமே அப்படின்னு ஃபுல்லாக செவுரை துடைக்கிறது, க்ளீன் பண்ணுறது. அப்புறம் ஊர்லேருந்து ஸ்டிக்கர்லாம் வாங்கிட்டு வந்தேன், புது வீட்டுக்கு வைக்க போகலாம், புது வீட்டுக்கு எடுத்துகிட்டு போய் அங்கே ஒட்டலாம் அப்படின்ட்டு. அப்புறம் இதுதான் நம்ம வீடுன்னு ஆயிடுச்சு. அதனால இன்றைக்கி ஃபுல்லாக கிச்சனை டீப் க்ளீன் பண்ணிவிட்டு செவுரு எல்லாத்தையும் ஃபுல்லாக தொடச்சி வச்சுட்டு ஸ்டிக்கரெல்லாம் ஒட்டி வச்சுட்டேன். இப்போ இந்த நியூ ஸ்டிக்கர் எப்படி இருந்துச்சுன்றதை கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறம் கொஞ்சம் பாப்பாவோட டெஸ்க் எல்லாம் ஃபுல்லாக க்ளீன் பண்ணி எடுத்தேங்க. அங்கே தேவையில்லாத நிறைய புக்கு, நிறைய பென்சிலு, அது இதுன்னு பேப்பரு நிறைய கிடந்துச்சு. இந்த ரூமுமே நான் தான் பிளான் பண்ணியிருந்தேன், வீடு காலி பண்ண பொருள்லாம் எதுக்கு இந்த இடத்தெல்லாம் க்ளீன் பண்ணணுன்ட்டு. அப்புறம் கடைசியில் உட்காந்து அது எல்லாத்தையும் ஃபுல்லாக டீப் க்ளீன் பண்ணி எடுத்தாச்சு. இதோட கொஞ்சம் கொஞ்சமாக எல்லாத்தையும் க்ளீன் பண்ண ஆரம்பிச்சிடணும். எல்லா இடத்தையுமே க்ளீன் பண்ணாமல் அப்படியே தான் போட்டு வச்சுருந்தேன், வேறு வீடு மாற போகிறோமேன்ட்டு. கடைசியில் எல்லாமே தலைகீழாக மாறி போயிடுச்சு. ஸோ டெஸ்க்கு, கபோர்டு எல்லாத்தையும் கொஞ்சம் கொஞ்சமாக க்ளீன் பண்ணிகிட்ருக்கேன். கடைசியாக எனக்கு தெரிஞ்சவங்க நிறைய பேர் வீடியோ பார்த்துட்ருப்பீங்க என் சைடில். அவங்களுக்கெல்லாம் ஒன்றே ஒன்று தான் நான் சொல்ல ஆசைப்பட்றேன். இது வந்து நார்மல் ஸ்டோரிங்க. இது வந்து உங்களை பற்றி தான் நான் சொல்கிறேன், மற்றவங்கள பற்றி சொல்கிறேன் அப்படின்ட்டு நீங்கள் உங்களுக்கு ரிலேட்டடாக எடுத்துக்காதீங்க. இதை ஒரு ஸ்டோரியாக பாருங்கள், சரிங்களா? என்னோடய ஃபாலோவரோட ஸ்டோரியாக பாருங்கள். அப்புறம் என்னோடய யூஏஇ அது மாதிரி நான் இது பண்ணக்கூடாது, அது பண்ணக்கூடாது, இதை ஸ்டோரி ஷேர் பண்ணக்கூடாது, அந்த ஸ்டோரி ஷேர் பண்ணக்கூடாதுன்னு சொல்கிறதுக்கு உங்களுக்கு ரைட்ஸே கிடையாது.
எனக்கு என்ன தோணுதோ அதை நான் செய்கிறேன். உங்களுக்கு என்ன தோணுதோ அதை நீங்கள் செய்யுங்க. யாரும் யாரும் இதை செய்யக்கூடாது அதை செய்யக்கூடாதுன்னு எங்கள் சொல்லக்கூடாது. ஸோ என்னை யாரும் டிஸ்டர்ப் பண்ணாதீங்க. நானும் உங்களை யாரும் டிஸ்டர்ப் பண்ண மாட்டேன். கப்சுப்புன்னு உங்கள் வேலையை நீங்கள் பாருங்கள், கப்சுப்புன்னு என் வேலையை நான் பார்க்குறேன். அவ்வளோதாங்க.
அவ்வளோதான், vlog முடிஞ்சுது. Thanks for வாட்சிங். மறக்காமல் நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. இது வரைக்கும் சப்போர்ட் பண்ண எல்லாருக்கும் நன்றி.